மொத நாளே உங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்படி வந்து நம்ம ஆஸ்திரேலியா பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் ரொம்பவே முக்கியமான இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் பார்டர் கவாஸ்கர் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் இன்னைக்கு நம்ம இந்தியா டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். சரி, கான்ஃபிடென்ட்டாக விளாடலான்னு பார்த்தா ஸ்டார்டிங்லேயே 3 விக்கெட் போயிடுச்சு. 32 ரன்னுக்கு 3 விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஒரு சமயத்தில் KL ராகுல் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் எப்படியும் நம்ம இந்தியன் cricket டீமை காப்பாற்றிடுவாருன்னு நம்ம இவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வந்து வச்சுருந்தோம். அப்போ தான் என்ன ஆச்சு அப்படின்னா, மிச்சல் ஸ்டார்க்கோட பால்ல விக்கெட் கீப்பர் கேட்ச் பிடிச்சி அப்போ வந்து அம்பையர் அவுட் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து அப்பீல் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, பால் வந்து கரெக்டாக க்ளீனாக பேட்டில் படவே இல்லை. பாலுக்கும் பேட்டுக்கும் எவ்வளவோ கேப் இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் பால் பேட்டில் படலைனா கூட ஸ்னிக்கோமீட்டரில் வந்து சவுண்டு வந்துச்சுங்க. இந்த மாதிரி சவுண்டு வந்தவுடனே அம்பையர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நான் தப்பாக டிசிஷன் கொடுத்தேன், அவுட்டு தான் அப்படின்னு சொல்லி திரும்ப அவுட்டு கொடுத்தாரு. இதை வந்து பார்க்கும்போது தான் ஷாக்கு. ஏன்னா ஸ்னிக்கோமீட்டரில் எதனால் சவுண்டு வந்துச்சு அப்படின்னா, பேட்டு வந்து KL ராகுலோட பேடில் வந்து அடிச்சிருக்கோம். இதனால தான் கரெக்டாக ஸ்னிக்கோமீட்டரில் வந்து சவுண்டு வந்துச்சு. இப்படி சவுண்டு வந்தனால பால் பேட்டில் தான் வந்து பட்டுச்சு, இதனால அவுட்டு அப்படின்னு அம்பையர் தவறான டிசிஷன் வந்து கொடுத்தாரு. இதனால KL ராகுல் அநியாயமாக அவுட் ஆயிட்டாருங்க. நியாயப்படி அவர் அவுட்டே கிடையாது. இதை கமெண்டேட்டர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, இது not out தான், not out தானே. ஆனால் இப்படி இருக்கும்போது இன்னைக்கு அம்பையர் KL ராகுலுக்கு அநியாயமாக அவுட்டு கொடுத்தாருங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுமா ஞாபகத்துக்கு வருது? 2008 சிட்னி டெஸ்ட் அப்படியே கண் முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி வந்து இருக்குங்க. ஏன்னா அப்போ இதே பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் சிட்னி டெஸ்ட்டில் அம்பையர்ஸ் பண்ண அலும்பு இருக்கே, தப்பு தப்பாக டிசிஷன் எடுத்தாங்க. அந்த டிசிஷன்ஸ் எல்லாமே ஆஸ்திரேலியன் டீமுக்கு அப்படியே சாதகமாக வந்துருந்துச்சு. இன்னைக்கு இந்த அம்பையர் எடுத்திருக்க டிசிஷனை பார்க்கும்போதும் நமக்கு அப்படி தான் வந்து தோணுது. KL ராகுல் அவுட் ஆனதை நினைக்கும் போது நமக்கு வயித்தெரிச்சலாக இருக்குங்க. அடிச்சு அவுட் ஆயிருந்தா கூட வந்து பரவாயில்ல, அநியாயமாக not out கொடுக்க வேண்டிய மனுஷனுக்கு போய் இப்படி அவுட் கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி கேசஸ்ல தான் ஹாட்ஸ்பாட் டெக்னாலஜி கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஹாட்ஸ்பாட் டெக்னாலஜியில் பால் பேட்டில் பட்டுச்சா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு க்ளீனாக ஒயிட் கலரில் வந்து ஸ்பாட் வந்துடும். அதை வந்து பார்த்து நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஹாட்ஸ்பாட் டெக்னாலஜி இல்லாததான் பெரிய பிரச்சனை. இப்போ பாருங்க, இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக வந்துருக்கு. இது இப்போ மட்டும் நடக்கலை, நம்ம நியூசிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச் விளையாடும் போதும் ரிஷப் பண்ட்டுக்கும் இப்படி தான் அநியாயமாக அவுட்டு கொடுத்தாங்க. இப்போ திரும்ப KL ராகுலுக்கும் இது மாதிரி வந்து அவுட்டு கொடுத்துருக்காங்க. அதனால இனிமேல் இது மாதிரி முக்கியமான மேட்சஸில் இந்த ஹாட்ஸ்பாட் டெக்னாலஜியை கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.